சும்மாவெல்லாம் சொல்லக்கூடாது, இன்னைக்கான எபிசோடில் விஜய் சேதுபதி சார் அவர்கள் ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸையும் வச்சு செஞ்சுருந்தாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராங்க் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் மூணு பேர் ஒரு ப்ராங்கை வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ப்ராங்க் வந்து ப்ராங்கே கிடையாதுடா, ப்ராங்கை வேறு மாதிரிலாம் பண்ண முடியாதா, எப்பயுமே அடிக்கிறது உதைக்கிறது மட்டும்தான் ப்ராங்காக வந்து இருக்கணுமா, இது ஒரு பேட் எக்ஸாம்பிளாக செட் ஆகிடுதா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கடுமையான வார்னிங் கொடுத்த விஷயங்களாக இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பார்வதியை புகழ்வது போல இகழ்வது, இகழ்வது போல புகழ்வது அப்படின்னு சொல்லி வஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரி பார்வதியை வச்சு செஞ்சதாக இருக்கட்டும். நம்ம டிசிப்ளின் டெக்கோரம் பெனாயில ஊற்றி கழுவ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனீங்களே நாலு கண்டஸ்டன்ட்டு, அப்படி என்னதான்டா பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த நாலு பேரையும் வச்சு செஞ்சதாக இருக்கட்டும். அரோரா, எங்கே அரோரா? இவங்க தான் bigg Boss season நைனுடைய கண்டஸ்டன்ட், இவங்களோட பேர் அரோரா, அவங்க இந்த வீட்டுக்குள்ளே தான் வந்து இருக்காங்க, தேடாதீங்க, நான் ஒருத்தரை கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அரோராவை வச்சு செஞ்சதாக இருக்கட்டும். அண்ட் ஃபைனலி எல்லா வாரத்தையும் விட்டுட்டு இந்த வாரம் மட்டுமே பேச ஆரம்பித்து துஷார் அவர்கள் எவிக்டாகி வெளியே போனதாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சம்பவங்கள் இன்னைக்கு வந்து நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஸோ நிறைய பேர் வந்து வீடியோ கால் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக்கு போட்டிங்க அப்படின்னா இன்னும் நாலு பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஓப்பனிங் சீன்லேயே விஜய் சேதுபதி என்ட்ரி கொடுத்து ஷோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு ஆடியன்ஸ்லேருந்து ஒரு ஆள் வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு விஜய் சேதுபதி, அட நானும் வார வாரம் அதுக்கு தான்ப்பா ட்ரை பண்ணுறேன், ஆனால் இவங்களெல்லாம் வச்சுட்டு வண்டியெல்லாம் ஓட்ட முடியாது, இம்ப்ரூவும் பண்ண முடியாது அப்படின்ற லெவலுக்கு வந்து பேசிகிட்டு இருக்காரு. கருத்தை பேச சொன்னால் கத்திக்கிட்டே வந்திருக்காங்க. என்ன பண்ணுறது? அதுவும் இந்த வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட்டுங்க வந்தாங்க இல்லையா, இங்கே நின்று பேசிகிட்டு இருந்தாங்க. டிசிப்ளின்னா என்ன, டெக்கோரம்னா என்ன, இதெல்லாம் நான் அவங்கக்கிட்ட சொல்லிக் கொடுக்கறதுக்கு போகிறேன், பெனாயில எடுத்துகிட்டு வந்திருக்கேன், கழுவி விட போகிறேன் அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லிட்டு போனாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, எல்லாரும் இப்படி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கழுவி விட போன இவங்க திடீர்னு வந்து கூட்டத்தில் வந்து சேர்ந்து பஞ்சாயத்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற லெவலுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவத்தை விஜய் சேதுபதி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாப்புல. அண்ட் அப்பயே வந்து தெரிஞ்சு போச்சு டிசிப்ளின் அக்காவுக்கும் டெக்கோரம் அக்காவுக்கும் செம்மட்டி இன்னைக்கு பொழக போகிறாங்க அப்படின்னு சொல்லி. ஷோக்குள்ளே போன உடனே பிரவீன்ராஜ் என்ன இன்னைக்கு வேட்டி ஷர்ட்டில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு பிரவீன்ராஜ் வந்து சொல்கிறாப்புல, இல்லை சார் வீட்டிலேருந்து அனுப்பிச்சு விட்டாங்க எங்கள் ஒய்ஃபு, ஏதோ வாயும் கையும் மூடிக்கிட்டு அமைதியாக இருக்க சொல்கிறாங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு விஜய் சேதுபதி சொல்கிறாரு, நாங்கள் ஒரு முந்நூறு நானூறு பேர் போட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து பிளான் பண்ணால் அதை விட பயங்கரமான ஸ்ட்ராட்டஜி நீங்கள் போடுறீங்க. அடுத்ததாக திவாகரை டார்கெட் பண்ணுறாப்புல, என்ன திவாகர் நீங்கள் தானே கரெக்டாக பேசுவீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அதுக்கு திவாகர் ஆமாம் சார் நான் தான் சார் பேசுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாப்புல. சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு. அதுக்கப்புறம் எந்திரிச்சு நிற்கிறாரு. எந்திரிச்சு நின்றா சட்டையெல்லாம் வெறும் பட்டர்ஃப்ளையாக வந்து இருந்துட்டு இருக்கு. அதை பார்த்த உடனே விஜய் சேதுபதி என்ன சார் நடந்துச்சு லாஸ்ட் வீக்கில் அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, என்ன சார் ஆ அதான் வைல்டு கார்டு வந்தாங்க சார் அப்படின்னு வந்து சொல்ல உடனே விஜய் சேதுபதி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஆ புரிஞ்சிச்சு உட்காருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. It's means wild கார்டில் ரெண்டு கிளிகள் வந்திருக்கு அப்படின்றத சொல்லாமல் சொல்லியிருக்காப்புல நம்ம திவாகர் அவர்கள். அப்புறம் மனுஷன் டைரெக்டாக பிராங்க் பிரச்சனைக்கு வந்து வராப்புல. மூணு பேரையும் ஒன்றா உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது, உங்களை சுற்றி எல்லாரும் பேசுவாங்க, அமைதியாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் சாண்ட்ராவை எழுப்பி கேட்ட உடனே சாண்ட்ரா அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை சார், இவ்வளோ பெரிய சண்டையை நான் நேரில் இருந்தெல்லாம் பார்த்ததே கிடையாது, நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி இருந்து பார்த்துட்டு இருக்கேன். அண்ட் எனக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இத்தனை பேர் எல்லாம் பிடிச்சி மலைக்கு எல்லாமே பண்ணிட்டு இருக்கும்போது கூட அவ்வளோ சத்தமாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பார்க்கும்போது தான் சார் எனக்கு பயமாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் என்னுடைய குழந்தைங்கள்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு சார் அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக வினோத்தை எழுப்பி வந்து கேட்குறாங்க. அதுக்கு வினோத் சொல்கிறாரு, அவன் கனவுல வந்திருப்பான், அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்திருப்பான், ஆனால் இந்த சண்டையினால அவன் வாழ்க்கையே வந்து போயிடும் போல அப்படின்றதுக்காக நான் ரொம்ப வருத்தப்பட்டேன் சார். அண்ட் பிரவீன் கிட்ட கூட இதை பற்றி பேசுகிறேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனை தொடர்ந்து விஜய் சேதுபதி வந்து சொல்லியிருந்தாப்புல, இல்லை சார், நீங்கள் கமருதீனுக்காக ரொம்ப அக்கறையோட தான் வந்து பேசியிருந்தீங்க, ஆனால் கமருதீனுக்காக மட்டும் ஏன் சார் பேசுகிறீங்க, பிரவீனுக்காகவும் கொஞ்சம் பேசியிருக்கலாம்ல, பிரஜனுக்காகவும் வந்து கொஞ்சம் பேசியிருக்கலாம்ல, ஸோ ஏன் சார் அவருக்காக மட்டுமே பேசிகிட்டு இருக்கீங்க, ஃப்ரெண்டுக்காக மட்டுமே எப்போதும் நிற்காதீங்க சார், எல்லாருக்காகவும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க சார் அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் சேதுபதி வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறமா இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் சொல்கிறாரு. எனக்கு ஒரு சில பேர் வந்து ஃபேவரட் கண்டஸ்டண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் ஒருத்தரை மட்டும் செலக்ட் பண்ணி அவருக்கு மட்டும் எல்லா விஷயத்தையும் நல்லதாக சொல்லிட்டு இருந்தேன்னா நல்லா இருக்குமா சார், சொல்லுங்கள் பார்க்கலாம், எல்லாருக்கும் தானே சார் சொல்கிறேன், அந்த மாதிரி நீங்களும் எல்லாருக்கும் சொல்லுங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி வினோத் அவர்களுக்கு வந்து சொல்லியிருந்தாப்புல விஜய் சேதுபதி. அப்போ வினோத்தோடைய மனநிலை என்னவா இருந்துச்சு அப்படின்னா, ஐயையோ நம்ம ஒருத்தனுக்காக ஃபீல் பண்ணதே ரொம்ப தப்பு அப்படின்ற லெவலுக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அது எதுக்காக அந்த மாதிரி சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு வந்து மூவ் பண்ணுறாரு. அடுத்ததாக கனியக்காவை வந்து கேட்குறாங்க. கனியக்கா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை சார், நாங்கள் எல்லாருமே டோட்டலாக பயந்துட்டோம். ஏன்னா கமருதீன் வந்து கையால் அடித்தார் சார், அதுவே அவர் கையில் வேறு ஏதாவது கிடைச்சிருந்தா அதில் அடிச்சிருந்தாக்கா அவருடைய நிலைமை என்ன சார் ஆயிருந்திருக்கும், ஸோ அதனால் நாங்கள் ரொம்ப பயந்துட்டோம் சார் அப்படின்ற மாதிரி வந்து கனியக்கா வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக திவாகர் வந்து கேட்குறாங்க. திவாகர் கொஞ்சம் வளவலா கொலகொலான்னு அப்படின்னு பேசிட்டு இருந்தாரு. அது விஜய் சேதுபதி சொல்கிறாரு, ஏங்க இந்த மாதிரி எல்லா இன்சிடென்ட்டும் நீங்களே எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருந்தாக்கா இதுக்கப்புறம் நீங்கள் கேமரா முன்னாடி ரீல்ஸ் பண்ணும்பொழுது டிஸ்கிரிப்ஷன் சொல்லிட்டு நீங்கள் ரீல்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவேன். அதாவது ஒரு காட்சிக்கு எந்த மோடில் இருக்கணும், என்ன காலத்தில் இருக்கணும், அதெல்லாம் சொல்லிட்டு தான் நீங்கள் வந்து ரீல்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுப்பீங்களா? அந்த மாதிரி தான் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, ஷார்ட் அண்ட் ரைட்டாக வந்து சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி வந்து சொல்கிறாப்புல. அதுக்கு திவாகர் வந்து ஆன்சர் சொல்கிறாரு, சார் கமருதீன் அவர்களை நான் பிடிக்கிறதுக்கு முன்னாடியே பெண்கள்லாம் வந்து சூழ்ந்துட்டாங்க சார், அதனால தான் சார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறமும் நான் கமருதீனை பிடிச்சேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. அதுக்கு விஜய் சேதுபதிக்கு ஒரே சிரிப்பு. நீங்க கரெக்டாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வந்து சொல்றாரு, இல்லை அந்த இன்சிடென்ட்காக கமருதீன் அவர்களுக்கு ரெட் கார்டே கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சு சார் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அடுத்ததாக பாரு எழுப்பி கேட்குறாங்க. பாரு சொல்கிறாங்க, இல்லை சார் அந்த இன்சிடென்ட் நடக்கும்போது நான் இல்லை சார், நான் பாத்ரூமில் குளிச்சிட்டு இருந்தேன் சார் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு விஜய் சேதுபதி செம்மையாக கலாய்ச்சி விட்டாப்புல. சொல்லப்போனால் நீங்கள் அங்கே இருந்திருந்தீங்கன்னா அது எப்படிடா நான் இல்லாமல் இந்த வீட்டுடைய அமைதியை வந்து குலைச்சிட முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது, சார் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு கைத்தட்டலாக பறக்குது. அப்போ பார்வதி வந்து சொல்கிறாங்க, சார் அப்படிலாம் இல்லை சார் அப்படின்னு சொல்லும்போது, பாரு நீங்கள் யாருன்னு எங்களுக்கு தெரியும், ஏய் வாண்டு அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி செம்மையாக கலாய்ச்சி விட்டுருந்தாங்க.
அதுக்கப்புறம் நம்ம பார்வதி அதுக்கப்புறமா சொல்கிறாங்க, இல்லை சார் நான் அங்கெல்லாம் இருந்திருந்தேன்னு வச்சுக்கோங்களேன் சார், நான்லாம் அப்படிலாம் அவ்வளோ பெரிய பிரச்சனையும் ஆக்க விட்டுருக்கவே மாட்டேன் சார், எல்லாரும் இருந்திருக்காங்க சார், ஆனால் தடுக்காமல் விட்டுக்கிறாங்க, அட்லீஸ்ட் நான் தடுத்திருப்பேன் சார் அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து விஜய் சேதுபதி சொல்கிறாப்புல, அது எப்படிங்க நீங்கள் தூக்கி தூக்கி அடிச்சிருப்பீங்களாங்க, ஒவ்வொருத்தரும் இப்படி அடிச்சிருப்பீங்களா, அப்படி அடிச்சிருப்பீங்களா, இந்த பக்கம் ஒரு ரெண்டு பேர் அந்த பக்கம் ஒரு நாலு பேர் பறக்க விட்டுருப்பீங்களா அப்படின்னு சொல்லி ஆக்ஷனில் வேற லெவலில் மாஸ் பண்ணி பயங்கரமாக கலாய்ச்சி விட்டாப்புல நம்மளுடைய பார்வதியை. கைத்தட்டல்னா கைத்தட்டல், அப்படி ஒரு கைத்தட்டல் விஜய் சேதுபதிக்கு. அடுத்ததாக திவ்யாவை எழுப்புறாப்புல. திவ்யா சொல்கிறாங்க, இல்லை சார் பிரஜன் கிட்ட நான் போய் பேசினேன், இந்த இடத்துல எப்பயுமே யாருமே கான்வர்சேஷனை கான்வர்சேஷனாக வச்சுக்கிறது கிடையாது, ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு விஜய் சேதுபதி, அது என்னங்க கான்வர்சேஷனை கான்வர்சேஷனாக வச்சுக்க மாட்டேங்கிறாங்க சார், அதாவது பேச்சுவார்த்தையை பேச்சுவார்த்தையாக வச்சுக்க மாட்டேங்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லும்போது, பாருங்க யார் சொல்கிறாங்க பாருங்க இதெல்லாம் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி ஒரு சைகை காமிச்சிருந்தாப்புல. ஆனால் கிளாப்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருந்தது. அதுக்கப்புறமா திவ்யா சொல்கிறாங்க, ஆனால் உங்களுக்கு எப்போ வேணாலும் என்ன வேணாலும் என்கிட்ட வந்து கேளுங்க, கண்டிப்பாக அதுக்கான எல்லா வேலைகளும் நான் வந்து செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு நம்ம விஜய் சேதுபதி சொல்கிறாப்புல, எப்படி நீங்கள் அப்ரோச் பண்ணுவீங்களே அந்த மாதிரியா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஆமாம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சிடுறாங்க. சேதுபதி அவர்கள் வந்து சரி ஓகே பிரவீன், கமருதீன், அப்புறம் பிரஜின் இவங்க மூணு பேர் உட்காந்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படிங்கிறத அப்படியே சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ மூணு பேரும் கீழே மண்டியிட்டு என்னை மன்னிச்சு விடுங்க, இதெல்லாமே ப்ராங்க் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸுமே ஒரு மாதிரி ஷாக் ஆகிடுறாங்க. பட் நம்ம சபரிநாதன் மட்டும் ஆகலை, ஏன்னா சபரிநாதனுக்கு முன்கூட்டியே வந்து தெரிஞ்சிருச்சு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஆஸ் ஏ புருஷனா அப்படின்னு சொல்லி அப்பப்போ இவர் புருஷனாகிடுவார், அப்பப்போ Contestant-ஆக ஆகிடுவார், அப்பப்போ சிங்கிள் ஆகிடுவார், திடீர்னு பார்த்தா மிங்கிள் ஆகிடுவார். இவர் எதுக்காக விளையாட வந்தாருன்னு தெரியல, அதுவும் ஃபேமிலியோட. ஸோ அந்த மாதிரி வந்து நடந்துட்டுருக்கு. அப்போ வந்து வினோத் அவர்கள் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு வேளை சண்டை போட்டிருந்தீங்க அப்படின்னா கடைசியாக அவரை தான் மாட்டி விட்டுருவீங்களோ அப்படின்னு சொல்லி நாங்களாம் கூட பயந்தோம் அப்படின்ற மாதிரி வினோத் வந்து சொல்கிறார். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன் சொல்கிறாரு, இல்லை இல்லை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களோட ட்ரூ கலர் வந்து தெரிஞ்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. என்ன ட்ரூ கலர் வேறு தெரியுது வேண்டியிருக்கு, நீ யாருன்னே அந்த ஆளுக்கு தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது உனக்கு எதுக்காக அவன் வந்து சப்போர்ட் பண்ணணும்? கமருதீன் வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஸோ அப்படி இருக்கும்போது அடிச்சது அவன் தான், அவனுக்கு தான் ரெட் கார்டு கொடுக்க போகிறாங்கன்ற மாதிரி அவன் ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். உன்னை பற்றி அவர் ஏன் கவலைப்பட வேண்டிய அவசியம் வந்து இருக்குது? உடனே ட்ரூ கலர் வெளியே வந்துடுச்சு அப்படின்னு சொன்னாக்கா மனுஷன் கோவப்பட்டு வந்தே வந்துட்டாப்புல ஸ்டேஜுக்கு வந்து, இங்கே பாருங்க அப்படிலாம் கிடையாது, இது வந்து பதிவு பண்ணுறதுக்கான இடம் சரியா, நான் வந்து சொல்லுவேன், அவன் ரெட் கார்டு வாங்கிடுவானோன்றதுனால நான் வந்து சொன்னேன், அவ்வளோதானே தவிர மற்றபடிக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வினோத் சொல்கிறாப்புல. இந்த விக்ரம் எந்திரிச்சு சொல்கிறாரு, இது ரொம்ப அசிங்கமாக இருக்குது, நான்லாம் கூட ஃபீல் பண்ணி என்னடா ஒருத்தன் இப்படி ஆயிடுவானோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காரு விக்ரம். இன்னொரு பக்கம் கெமி கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. உங்களுடைய ஆக்டிங் ஸ்கில்லை காட்டுறதுக்காகவும் உங்களுடைய ஆக்டிங் பொறுமையை காட்டுறதுக்காகவும் நாங்கள் தான் வந்து தக்காளி தொக்கா வந்து இருந்துட்டு இருக்கோமா, இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருப்பீங்களா பிராங்க் அப்படிங்கிற பேரில், நாங்கள்லாம் எவ்வளோ துடிச்சோம் தெரியுமா அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. சிறப்பாக வந்து சொன்னாங்க, அடுத்த தடவை உண்மையாகவே யாராவது அடிச்சுக்கிட்டாலும் நாங்கள் பிராங்க் பண்ணுறோமோ அப்படின்னு சொல்லி அமைதியாக இருந்தால் என்னம்மா பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கேட்குறாங்க கெமி.
அதுக்கு வந்து வினோத் சொல்கிறார், ஆமாம்மா அதையே தான் நம்ம நானும் சொல்கிறேன், அந்த மாதிரி தான் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது பிரவீன் அப்படிலாம் இல்லை இல்லை அந்த மாதிரிலாம் ஆகாது, இங்கே ஒரு டீம் இருக்குது, இங்கே எல்லாமே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கெமி தான் ஆன் பாயிண்ட் இன்னொரு பாயிண்ட்டையும் சேர்த்து வச்சிருந்தாங்க. யாராவது யாராவது அடித்தா கூட இதுக்கப்புறம் ப்ராங்க் அப்படின்றதுனால யாருமே கிட்ட கூட வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கெமி சொல்கிற வந்து சொல்கிறாங்க. ஸோ உடனே ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கொந்தளிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்ற மாதிரி அமித்தெல்லாம் ஒரு ஒரு மாதிரி வந்து டென்ஷன் ஆகிட்டாப்புல சொல்லப்போனால் அவரெல்லாம் டென்ஷன் ஆகி ஆமாம் அப்படி தான் ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை அப்படிலாம் ஆகாது, அந்த மாதிரிலாம் வந்து பிக் பாஸ் எல்லாம் விட்டுற மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பிரவீன் அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி வராப்புல, ஏங்க உங்களுக்கு பிராங்க் அப்படின்னு சொல்ல சொல்லி தானே சொன்னேன், உங்ககிட்ட சொல்ல சொல்லிட்டு தானே போனேன், நீங்கள் என்ன இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி வந்த உடனே கண்டிச்சாப்புல. முகமெல்லாம் மாறிடுச்சு அவருக்கு ஆக்சுவலாக சொல்ல போனால். அதுக்கப்புறம் நம்ம விக்கல்ஸ் விக்ரம் வந்து கேட்குறாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை சார் லிட்ரலாக நான் ஒருத்தனுடைய வாழ்க்கையே போயிடுச்சு அப்படிங்கிற லெவலுக்கு தான் சார் யோசித்தேன், ரொம்ப எமோஷ்னலாக நான் ஃபீல் பண்ணேன் சார், ஆனால் இப்படியெல்லாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் நிஜமாக எதிர்பார்க்கல சார் அப்படின்னு சொல்லி விக்கல்ஸ் வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்து தான் சாண்ட்ரா கிட்ட கேட்கும்பொழுது, இல்லை சார் அவர் எதுவுமே என்கிட்ட சொல்லலை, ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டேன், பயந்துட்டேன் சார், எனக்கு அப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் சிவியராக வந்து பார்த்தீங்கன்னா வார்னிங் வந்து கொடுக்குறாப்புல, நீங்கள் ப்ராங்க் அப்படின்ற ஒரு பேரில் ஒரு விஷயத்தை வந்து பண்ணீங்க இல்லையா, அது என்டர்டெய்னிங்காக இல்லை, ரொம்ப மோசமாக வந்து இருக்குது. ப்ராங்க் அப்படின்னாவே கத்தணும், அடிக்கணும், உதைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரெண்ட் இருக்குல்ல, அதை கொஞ்சம் மாற்றுங்க. நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுறீங்க அப்படின்னா அது என்டர்டெய்னிங்காக பண்ணுங்க, அதை விட்டுட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி விஜய் உண்மையாகவே என்டர்டெய்னிங்காக இருந்திருந்தா இவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்கல்ல, இத்தனை பேர் இப்படிலாம் யோசிச்சிருக்க மாட்டாங்கல்ல. பிக் பாஸ் உங்ககிட்ட என்ன சொன்னாங்க, நான் அதை முடிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொன்னார்ல, அவர் உங்கள் கூடயெல்லாம் ஒன்றும் கிடையாது சரியா, நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் முடிச்சு வைக்கணும்னு நினச்சாரு, இது ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குன்னு நினச்சாரு, ஸோ அதை தான் சொல்ல வந்தார் அப்படிங்கிற மாதிரி அப்படின்னு சொல்கிறாரு விஜய் சேதுபதி. அதுக்கப்புறமா வினோத்தை வந்து எழுப்பி கேள்வி கேட்குறாங்க. வினோத் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லை சார் நீங்கள் ஸ்டோர் ரூம் வழியே ஏதாவது ஒரு கட்டையை கொடுத்து அனுப்புங்க சார், அவன் மண்டையை உடச்சிட்டு பிராங்க் அப்படின்னு வந்து சொல்கிறான் சார் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் பயங்கரமாக கைத்தட்டல் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்போ விஜய் சேதுபதி சொல்கிறாரு, இது ஒன்றும் சினிமா இல்லை சார், அந்த மாதிரிலாம் டைலாக் பேசுறதுக்கு அது தப்பு இல்லையா, பிராங்க் அப்படின்னாலே சண்டை போடுறது, கூப்பாடு போடுறது, கத்துறது, அடிச்சுக்கிறது, இது மட்டும் தான் பிராங்க் அப்படின்னு சொல்லி நம்ம ஒன்று நம்புறோம்ல, அப்போ எப்போ தான் இதை மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி கேட்டிருப்பாப்ல. ஸோ வேற லெவலில் வந்து இருந்திருக்கும். ஏன்னா பிராங்க் அப்படிங்கிற பேரில் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான் இது. தான் கனியக்கா வந்து எந்திரிச்சு அவங்களுடைய கருத்தை வந்து சொல்ல ட்ரை பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு பேர் மேலேயும் தப்பு இல்லை அப்படின்ற லெவலுக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு விஜய் சேதுபதி வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாருங்க கனியக்கா, நீங்கள் வந்து முப்பது நாட்களுக்கு மேலே ஆயிடுச்சு, இதுக்கப்புறமும் நீங்கள் ஒரு சேப்பர் ஜோனில் இருக்கிற மாதிரி சுகர் கோட்டிங் பண்ணி எல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, எதுவாக இருந்தாலும் உடச்சி பேசுங்க. நீங்கள் வீட்டில் இருக்கும்போது இப்படி பேசினா ஓகே, பட் நீங்கள் இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து இருக்கீங்க, கொஞ்சம் ஓப்பன் அப் ஆகுங்க, இந்த சுகர் கோட் பண்ணுற மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க, தயவு செய்து கொஞ்சம் ஓப்பன் மைண்டடாக அடித்து விளையாடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கனி அக்காவுக்கு அட்வைஸ் கொடுக்குறாப்புல விஜய் சேதுபதி. அடுத்த ஜென்மம் அப்படின்னு ஒன்று இருந்தாக்கா தயவு செய்து எனக்கு வக்கீல் ஆகிடுங்க, வக்கீலுக்கு படித்து ஏன்னா எல்லாத்துக்கும் நீங்கள் உறுதுணையாக இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து செம்மையாக கலாய்ச்சி உட்கார வைக்கிறாப்புல கனி அவர்களை. இதுதான் அந்த ப்ராங்க் பண்ண மூணு பேரையும் நிப்பாட்டி, இங்கே பாருங்கள் பிரஜின், இங்கே பாருங்கள் கமருதீன், பிரவீன், என்னதான் உங்கள் மேலே என்ன கோவங்கள் வந்து இருந்தாலும் உங்கள் மேலே அக்கறவும் பட செஞ்சிருக்காங்க, என்னடா இவங்க இப்படி பண்ணிட்டாங்களே, என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்னு சொல்லி அக்கறைப்பட்டிருக்காங்க, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சொல்கிறாப்புல. ஸோ அந்த நேரத்தில் கனியக்கா வந்து மேலே பார்த்துட்டு இருக்காங்க. அதை வந்து விஜய் சேதுபதி பார்க்குறாப்புல, என்னக்கா மேலே பார்த்துட்டு இருக்கீங்க, எந்திரிங்க அப்படின்னு சொன்ன உடனே எந்திரிச்சு நிற்கிறாங்க. இல்லை சார் யோசிச்சுட்டு இருந்தேன் நீங்கள் சொன்னது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா விஜய் சேதுபதி, நீங்கள்லாம் வீட்டிலே இருக்க வேண்டியதானே, எதுக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்தீங்க? ஆக்சுவலாக வந்து சுகர் கோட்டெல்லாம் கிடையாது, சுகர் ஃபேக்ட்ரி. ஸோ அதனால் கொஞ்சம் பேசுறதுக்கு கொஞ்சம் கற்றுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி கனியக்காவுக்கு சொல்கிறாங்க. அண்டு பேச கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் லெஃப்ட்டில் வந்து பார்வதி இருக்காங்களே, அவங்கக்கிட்ட கற்றுக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே அரங்க மதிர கைத்தட்டல்கள் வந்து வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ரைட்டில் பாருங்க திவ்யா இருக்காங்க, அவங்ககிட்டயும் கொஞ்சம் கற்றுக்கோங்க அப்படின்னு உடனே இன்னொரு தடவை பயங்கர கைத்தட்டா பிரேக் வந்து விடுறாப்புல விஜய் சேதுபதி. அந்த நேரத்தில் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாட்டர்மெலன் சார் இருக்கார் இல்லையா, அவரு சாண்ட்ரா எல்லாரும் வந்து பாத்ரூம் ரெஸ்ட் ரூமில் வந்து நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ சாண்ட்ரா கிட்ட வந்து நம்ம திவாகர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, அக்கா இது பிராங்கெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, உண்மையாலுமே அவங்க அடிச்சுக்கிட்டாங்கக்கா, கம்ருவை பற்றிலாம் எனக்கு தெரியுங்க, அவன் என்னவா இருந்தாலும் சிரிச்சிருவான், இத்தனை நாள்லாம் இந்த அளவுக்கெல்லாம் அவன் மெயின்டைன் பண்ண மாட்டான், கண்டிப்பாக இது வந்து ப்ராங்கெல்லாம் கிடையாது, ஆனால் இது ஷோ பேர் கெட்டுரும் அப்படின்றதுனால இவங்களா பிளான் பண்ணி ப்ராங்க் அப்படிங்கிற மாதிரி வந்து பண்ணிட்டாங்கக்கா அப்படிங்கிற மாதிரி திவாகர் வந்து சொல்லியிருக்காப்புல. சாண்ட்ரா அவர்களும் நிஜமாவா ஒரு வேளை இருக்குமோ அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் விஜய் சேதுபதி வந்து, ஏங்க சாண்ட்ரா அவங்க சொன்னதை நீங்கள் நம்பிட்டீங்களா அப்படின்னு சொன்ன உடனே யார் சார் அப்படின்னு திவாகர் சொல்லிட்டு இருந்தாரே ஒரு விஷயம், அது நம்பலீங்களா அப்படின்னு சொல்லும்போது அப்போ திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா எழுந்து நிப்பாட்டுறாங்க. திவாகர் நீங்கள் எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கிறீங்களே, எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க, இப்போ என்ன டைமு, என்ன நடக்குது, எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கீங்களே சார், எப்படி சார் அது உங்களால் முடியுது சார்? சார் சொல்லுங்கள் சார். கமருதீன், என்ன கமருதீன் நீங்கள் நடிக்கிறீங்க, ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து நடிக்கிறீங்க, பாருங்கள் நீங்கள் நடிச்சதெல்லாம் இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி செமையாக கலாய்ச்சி விட்டாப்புல. சொல்லப்போனால் லிட்ரலாக திவாகர் அண்ணே சாரிண்ணே, தயவு செய்து என்னை விட்டுருண்ணே, நான் சொன்னது தப்பு தானே அப்படின்னு ஃபீல் பண்ணுற வரைக்கும் விஜய் சேதுபதி வச்சு செஞ்சுட்டாப்புல. ஸோ உட்காரும்போது இந்த அடக்கம் தான் உங்களை உயர்த்தும் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி முடிக்கிறாப்புல. கைத்தட்டல்னா கைத்தட்டல், அப்படி ஒரு கைத்தட்டல் விஜய் சேதுபதிக்கு வந்து வந்துச்சு. அதனை தொடர்ந்து விஜய் சேதுபதி அடுத்த கேள்வி வந்து கேட்குறாங்க, வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட்டை பற்றி நீங்கள் எல்லாம் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சபரிநாதன் ஃபர்ஸ்ட் வராப்புல. சபரிநாதன் ஓகே தானே, ஆன்சர் சொல்லிடுவீங்களா இல்லை சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை சார் நான் சொல்லிடுவேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு சபரிநாதன் வந்து எந்திரிச்சு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சொல்லப்போனால் இவங்க அக்கா இப்படி பண்ணாங்க, அண்ணா இப்படி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க செய்த தவறுகளை வந்து சுட்டி காட்டியிருந்தாரு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சாண்ட்ராக்கா வரும்போது அப்படியே ஃபயராக வந்தாங்க, ஆனால் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு, இப்படி இப்படின்னு வந்தாங்க, கடைசி இப்படி இப்படி ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டாப்ல. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி இன்டரப்ட் பண்ணி, தயவு செய்து இந்த மாதிரி அண்ணா அக்கா அப்படிலாம் வந்து கூப்பிடாதீங்க, அது ஒரு பாண்டிங், அது ரொம்ப அழகான ஒரு விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது போட்டி மனப்பான்மை அதுக்குள்ளே வராது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு பேரை சொல்லி பயன்படுத்துங்க அப்படின்னு வந்து சொல்லும்போது அதுக்கு எல்லாருமே அக்செப்ட் பண்ணுறாங்க. பிரஜன் உங்களுக்கு ஓகே தானே, பேரை சொல்லலாம்ல அப்படின்னு சொல்லும்போது ஓகே தான் சார் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் சபரிநாதன் மறுபடியும் சொல்கிறாங்க, சாண்ட்ராக்கா வந்த உடனே பெனால்டி போட்டு கழுவிடுவேன் அப்படியெல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் எதுவும் கழுவுன பாடெல்லாம் இல்லை, அவங்களும் அதிலே சேர்ந்த மாதிரி வந்து இருந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. திவ்யா வந்து டிசிப்ளின் டெக்கோரம் அப்படின்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இங்கே ஒன்றுமே வந்து நடக்கலை, அவங்க என்ன எங்களை விட அதிகமாக வந்து கத்துற ஒரு ஆளாக வந்து இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாயிண்ட் வந்து சொல்கிறாப்புல சபரிநாதன். அடுத்ததான் விக்ரம் சொல்கிறாரு, எல்லாரும் வரும்போது பயங்கரமாக அடிச்சு தும்சம் பண்ணின்னு வந்து தான் சார் வந்தாங்க. ஆனால் உள்ளே வந்த உடனே எல்லாரும் மாதிரி பார்வதியை மட்டுமே வந்து பயங்கரமாக டார்கெட் பண்ணாங்க. ஏன்னு தெரியல, அவங்க நல்லா ஒர்க் பண்ணும்போது கூட அவ்வளோ அப்சஷன் வந்து ஆனாங்க. ஸோ ஏன் அப்படி பண்ணாங்கன்னு வந்து தெரியல சார். ஃபைனலாக அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் எபிசோடில் பார்க்குறது ஒன்று, டிவியில் பார்க்குறது வந்து வேறு, ஆனால் இங்கே டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து வேறு, அதை அவங்க இப்போ புரிஞ்சிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான ஒரு பாயிண்ட் வந்து சொல்லியிருப்பாப்புல. அடுத்ததாக பார்வதி வந்து சொல்கிறாங்க, திவ்யாவை பற்றி தான் ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க. திவ்யா வந்து கேப்டன் பதவியை ஏற்ற உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. பட் இருந்தாலும் ரொம்ப பாசியாக வந்து இருந்தாங்க. எல்லாருமே அவங்களுடைய வார்த்தைகளை கேட்டு அடிப்பணிஞ்சு கீழே நடக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அண்ட் சாண்ட்ரா அண்ட் பிரஜன் இவங்க ரெண்டு பேரும் ஒரு கேஸை வந்து மறுபடியும் மறுபடியும் கிண்டிட்டே வந்து இருக்கிற மாதிரி வந்து இருந்தது. ஸோ அதனால் பிரச்சனைகள் வெடிக்க ஆரம்பிச்சது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அண்ட் அமித் அவர் வந்து ரொம்ப பீஸாக தான் வந்து இருந்துட்டு இருந்தார். ஸோ அவரால் எந்த பாதிப்பும் இந்த வீட்டுக்குள்ளே இல்லை அப்படின்றத சொல்லி முடிச்சாங்க. அடுத்ததாக வியானா வந்து சொல்கிறாங்க, திவ்யாவை பற்றி தான் வந்து சொல்கிறாங்க. எல்லாரும் வந்த உடனே சொன்னாங்க, குழந்தைங்க பார்க்குற ஷோ எல்லாரும் பார்க்குறாங்க, ஸோ எப்படி இருக்கணும், டிக்னிட்டியோடு வந்து இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு டூ டேஸ்க்குள்ளேயே அவங்க கொலாப்ஸ் ஆகி என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க, என்னென்னவோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க எங்களை பார்த்து சொல்கிறாங்க, ஆனால் நாங்கள் முப்பது நாட்கள் இந்த வீட்டுக்குள்ளே வந்து இருந்திருக்கோம், ரெண்டு நாட்களுக்குள்ளேயே அவங்களால தாங்க முடியலையே, முப்பது நாட்களாக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னா இது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும் இல்லை சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து இன்னொரு பாயிண்ட்டையும் வந்து விளக்குறாங்க. இந்த விஷயத்தை நான் அவங்ககிட்டே வந்து சொல்லும்போது அதுக்கு எப்படி அட்ரஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க இஷ்டத்துக்கு வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, நான் வாய் மேலே விரல வச்சுட்டு இருக்கணுமா, ஸ்கூல் பசங்க மாதிரி இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க மூடுங்க பொத்து அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசுகிறாங்க. ஸோ இதுதான் சார் எடுத்துக்காட்டு அப்படின்ற மாதிரி வியானா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. செமையான நெத்தி அடி திவ்யாவுக்கு. திவ்யாவுக்கு நாளைக்கு இருக்குது, ஏன்னா கேப்டன்சி பற்றியெல்லாம் நாளைக்கு தான் வந்து விசாரிக்க போகிறாங்க. அடுத்ததாக சுபிக்ஷா வந்து பேசுகிறாங்க. செம்ம எக்ஸலண்ட்டாக வந்து பேசுகிறாங்க. யாருமே இந்த பாயிண்ட் வந்து சொல்ல, வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட்டுக்கு வந்த மாதிரி எங்களுக்கு தெரியல சார் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இருந்தாலும் சாண்ட்ரா பிரஜன் இவங்க ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, ரெண்டு பேரும் ஒரே கேம் விளையாடுற மாதிரி வந்து இருக்குது சார். நேற்று கூட வந்து சொன்னார் சார், நான் ஒரு நல்ல புருஷன், என்னுடைய ஒய்ஃபுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா என்னுடைய இன்னொரு ஃபேஸை வந்து பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு சார். ஸோ இது எப்படி சார் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்கு விஜய் சேதுபதி வேற லெவலில் ரிப்ளை வந்து கொடுக்குறாப்புல. அது என்ன அப்படின்னா, பிரஜன் நீங்கள் விளையாட தானே வந்திருக்கீங்க, இந்த ஸ்டேஜில் வந்து இருக்கும்போது என்ன சொல்லிட்டு போனீங்க, ரெண்டு பேரும் இண்டிவிஜுவலாக கேம் ப்ளே பண்ணுறது தானே வந்து சொல்லிட்டு போனீங்க, ஆனால் அங்கேயே அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க. சாண்ட்ரா நீங்கள் கூட வந்து அவருக்கு சொல்ல மாட்டீங்களாமா, இண்டிவிஜுவலாக நீங்கள் விளையாடினா தானே உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்றது தெரியும், நீங்கள் இங்கே போய் மறுபடியும் மறுபடியும் ஒன்றா விளையாடுனீங்க அப்படின்னா எப்படிமா அது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி கடுமையாக வந்து கண்டிக்கிறார். அடுத்ததாக துஷார் பேசுகிறாப்புல, தவளை தன் வாயால் கெடும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி துஷார் அவர்களும் இன்னைக்கு ஒரு சம்பவத்தை வந்து பண்ணி விட்டாப்புல. ஃபஸ்ட்டு வந்து எடுத்த உடனே திவ்யாவை பற்றி தான் வந்து பேசுகிறாங்க. சார் உள்ளர வரும்போது டிசிப்ளின் டெக்கோரம் இந்த மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க சார், குரூப்பிசம் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்களே ஒரு குரூப்பாக சேர்ந்துக்கிட்டு ஆடுற மாதிரி தான் சார் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அண்ட் திவ்யா அவர்கள்கிட்ட நான் எவ்வளவோ பார்த்துட்டேன் சார், ஆனால் அவங்க வந்து கொஞ்சம் கூட ஸ்பேஸ் கொடுக்காம கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க சார், எப்படி சார் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது விஜய் சேதுபதி வந்து வாவ் துஷார் நீ அப்படியெல்லாம் பேசுகிற, வேற லெவலில் பேசுகிறப்பா அப்படின்ற மாதிரி வந்து அப்ரிஷியேட்லாம் வந்து பண்ணுறாங்க, நன்றியெல்லாம் வந்து சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் பிரஜன் பற்றி வந்து சொல்கிறாங்க. பிரஜன் அண்ட் சாண்ட்ரா ரெண்டு பேருமே தனித்தனியாக தான் கேம் விளையாடுற மாதிரி வந்து சொல்கிறாங்க சார். ஆனால் சில நேரங்களில் ஒன்றா சேர்ந்துடுறாங்க சார். சொல்லப்போனால் வெளியே போய் ஒரு இடத்துல போய் தனியாக உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க சார் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு துஷாரை பிடிச்சி கலாய் கலாயின்னு வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஏம்பா அது அவங்களுடைய பர்சனல் விஷயம், இவங்க இவங்க கூட பேசக்கூடாது அப்படின்னு எதுவுமே கிடையாது, ஏன் நீ எல்லாம் போய் தனியாக பேசலையா அப்படின்னு சொல்லி அரோரா அவர்களையும் துஷார் அவர்களையும் பயங்கரமாக போட்டு ரோஸ்ட் மேலே ரோஸ்ட்டாக வந்து பண்ணியிருப்பாப்புல. அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருந்திருப்பாரு நம்மளுடைய துஷார் அவர்கள். ஃபைனலி திவ்யாவை போட்டு ரோஸ்ட் மேலே ரோஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க இந்த வாரத்தில் செஞ்ச தவறுகளை கூட மறந்துருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்க செஞ்ச தவறை சத்தியமாக சொல்கிறேன், விஜய் சேதுபதி அதை ஏற்றுக்கவே இல்லை. டக்குன்னு முகமெல்லாம் மாறி போச்சு. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துஷார் அவர்கள் சொல்லிக்கிட்டே வந்துருந்துட்டு இருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை சார் நான் மயக்கு போடுங்க தலைவர் தலைவர்னு ஆயிரம் தடவை சொல்லியிருக்கேன் சார், ஆனால் அவங்க அது கூட வந்து மூஞ்சி கொடுத்து பேசவே மாட்டேங்கிறாங்க எப்போ அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க சார், இதெல்லாம் சரியில்லையா சார், கரெக்டா சார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு வந்து விஜய் சேதுபதி திவ்யா அவர்களை எழுந்திரிச்சு நிப்பாட்டி, இங்கே பாருங்க திவ்யா, நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கீங்க, இப்போ தான் வந்திருக்கீங்க, இது சூழல்கள் என்ன இருக்குது ஏது இருக்குது அப்படின்றதெல்லாம் தெரியும், நீங்கள் ஒன்றும் பிக் பாஸ் கிடையாது, ஒருத்தரை வந்து தம்பி ம் போதும் அப்படின்னு சொல்கிறதுக்கு, செய் அப்படின்னு சொல்கிறதுக்கு, இது பண்ணு அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. ஸோ அதனால் எப்படி இருக்கணுமோ அப்படி இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. திவ்யா வந்து சொல்லுங்கள் நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி இதெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் கேட்குறாப்புல திவ்யா கம்முனே இருக்கு. சார் என்னையாவா சார் அப்படின்னுது. ஏங்க உங்களுடைய பேரை தான் சொல்லி இவ்வளோ நேரம் நான் பேசிகிட்டு இருக்கேன், அது உங்களுக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னா என்ன சார் என்னங்க அர்த்தம் சொல்லுங்கள். ஏய் என்னங்க அர்த்தம் அப்படின்ற மாதிரி ஏன்ற ஒரு வார்த்தை கூட விஜய் சேதுபதி அவர்கள் வந்து விட்டுருப்பாப்புல. அவ்வளோ கடுமையாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவருடைய குரல் வந்து மாறிடுச்சு. சொல்லப்போனால் திவ்யாவுடைய ஆட்டிடியூட் வந்து அந்த மாதிரி இருக்குது. இப்போது எந்திரிச்சு நிப்பாட்டி உங்களை தான் கேள்வி கேட்க போகிறாங்கன்னு தெரியுது. இப்போ அதுக்கு வந்து விஜய் சேதுபதி சூப்பராக சொல்லியிருப்பாப்புல, மைக் போடல அப்படின்னு சொல்லி அத்தனை தடவை வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு, ஆனால் ஏன் போடாமல் இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஒன்று. ரெண்டாவது என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பாட்டுக்கு உள்ளர வந்துட்டு பிக் பாஸ் வீடுனா இப்படி தான் இருக்கும் அப்படி இப்படின்னு நினச்சிக்கிட்டு உங்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது தம்பி போய் உட்காருங்க அப்படின்னு சொல்கிறவெல்லாம் வச்சுக்காதீங்க. ஸோ தயவு செய்து பார்த்து புரிஞ்சு வந்து நடந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி வந்து திவ்யாவை பயங்கரமாக கண்டிக்கிறாப்புல. உடனே திவ்யா சொல்கிறாங்க, இல்லை சார் நான் வந்து மைக் போட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை நீங்கள் மைக் வந்து போடலை, பாரு என்ன பாரு போட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை சார் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. அங்கேயே மூஞ்சி கிஞ்செல்லாம் செத்து போச்சு திவ்யாவுக்கு. ஓகேவா, ரோஸ்ட்னா ரோஸ்ட், அப்படி ஒரு ரோஸ்ட். ஆனால் நாளைக்கு ஒன்று இருக்குது, சம்பவம் வெறித்தனமாக வந்திருக்கு. ஏன் அப்படின்னா நாளைக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேப்டன் பதவி எப்படி இருந்தது என்று அனைவரிடம் கேட்கப்படும். அப்போது முகத்திரை கிழிக்கப்படும் திவ்யாவுக்கு. அப்போ தான் தெரிய போகுது அங்கே இருக்கக்கூடிய ஓல்டு கண்டஸ்டன்ட்லாம் யார் அப்படின்னு சொல்லி. அதுக்கடுத்து எஃப்ஜே அவர்களை எழுப்பி நிப்பாட்டி பேச சொல்லியிருப்பாப்புல. எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பாயிண்ட்ஸ் தான் வந்து சொல்லியிருப்பாப்புல, வேற எதுவுமே சொல்லலை. அமித்தை பற்றி மட்டும் தான் சில வார்த்தைகள் சொன்னார். அமித் வரும்போது இப்படி இருந்தார், அதுக்கப்புறம் இப்படி பண்ணார் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வெளியே போய் தான் பேசுவீங்க இல்லையா, வெளியே வா பேசிக்கலாம், வெளியே வா, நீ ஆம்பளையாக இருந்தால் வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசுகிற வேலை வச்சுக்கூடாது அப்படின்னு சொல்லி எஃப்ஜேவுக்கு கடுமையான ஒரு எச்சரிக்கை வந்து விஜய் சேதுபதி வந்து கொடுக்குறாப்புல. அடுத்ததாக கமருதீனை பிடிச்சி ஏறு ஏறுன்னு ஏறிட்டாப்புல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமருதீன் பேசும்போது சாண்ட்ராக்காவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி மாதிரியே பண்ணாங்க சார், இப்படி பண்ணுறது அப்படி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா, அப்போ பார்வதி இத்தனை நாட்களாக நீங்கள் எந்த கம்ப்ளைண்ட்டுமே பண்ணதே இல்லையே, எப்படிங்க கமருதீன் அப்படின்னு சொல்லி செம அடி கொடுத்துருப்பாப்புல கமருதீனுக்கு. ஒரே கைத்தட்டல்னா கைத்தட்டல், அப்படி ஒரு கைத்தட்டல். அதுக்கப்புறம் அவரும் திவ்யாவை பற்றி தான் வந்து சொல்கிறாங்க. திவ்யாவுடைய ஒஸ்ட் கேரக்டர் அண்ட் ஒஸ்ட் பிஹேவியரை பற்றி வந்து சொல்கிறாரு. அண்டு இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறாங்க சார், பேசணும் போனால் கூட வந்து மூஞ்ச திருப்பிக்கிட்டு போகிறாங்க சார், இதெல்லாம் சரியில்லை சார், ஆஸ் எ கேப்டனாக அவங்க சில விஷயத்தெல்லாம் வந்து நமக்குள்ள சொல்லணும் சார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கு வந்து கமருதீன் நல்லா பேசுகிறீங்க, வெரி குட், உட்காருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன்னா கமருதீன் பேச வர்றதே கொஞ்சம் சுவாரஸ்யமாக இல்லை, கொஞ்சம் சுவாரஸ்யமாக பேசுங்க அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி வந்து சொல்லியிருப்பாப்ல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேட்ச் பண்ணி ஓரளவுக்கு பேசியிருப்பார். அண்ட் அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதியை பற்றி அவர் சொல்லியிருப்பார் இல்லையா, அதாவது சாண்ட்ரா அவர்கள் வந்து பார்வதி மாதிரியே பண்ணாங்க அப்படின்னு சொல்லும்போது விஜய் சேதுபதி ஒரு கவுண்டருக்கு வந்து கொடுத்துருப்பாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ பார்வதியை நீங்கள் எதுவுமே கண்டிக்கலையே அப்படின்னு சொல்லும்போது ஆடியன்ஸ் வந்து பயங்கரமாக கை தட்டுவாங்க. அண்ட் உள்ளே இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்டுங்களும் கை தட்டுவாங்க. அப்போ பார்வதி அமைதி அமைதி அப்படின்னு சொல்லி கையை காட்டும்போது விஜய் சேதுபதி வெறியாக வச்சு பார்த்தீங்கன்னா பொழந்து எடுத்துருப்பாப்புல பார்வதியை. சொல்லப்போனால் இதெல்லாம் என்னுடைய வேலை, நான் அதை பார்த்துக்கிறேன், நீங்களாம் அதெல்லாம் பண்ணாதீங்க, என்னுடைய டெரிட்டரிக்குள்ளே நீங்கள் வராதீங்க, நாங்கள் உன்னுடைய டெரிட்டரிக்குள்ளே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி பார்வதியை போட்டு வறுத்து எடுத்துருப்பாப்புல. ஸோ ரோஸ்ட் பண்ண கையோட பார்வதி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக புகழ்ந்து தள்ளியிருப்பாப்புல. ஏன்னா பார்வதி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருப்பாங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது என்னவாக இருந்தாலும் நான் அதை ஹேண்டில் பண்ணிக்கிறேன், எங்கள் அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன், எங்கள் அம்மா கிட்ட பேசி புரிய வைக்கிறது என்னுடைய வேலை, அதை நான் பார்த்துக்கிறேன், நான் பண்ணதுக்கு நான் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி, அதுக்காக என்ன நடந்தாலும் நான் வந்து ஸ்டாண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அது சூப்பராக இருந்துச்சு. அது உங்களுக்காக மட்டும் பாராட்டு இல்லை, ஒட்டுமொத்த ஆட்கள் எல்லாருக்குமே, இந்த மாதிரி நினைக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருக்குமே இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் அண்ட் பாராட்டுகளும் நான் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி அவர்கள் பயங்கரமாக புகழ்ந்து தள்ளியிருப்பாப்புல பார்வதி அவர்களை. ஆக்சுவலாக அது ஒரு சூப்பரான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. ஏன்னா பார்வதி அவர்கள் அப்படி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி யாரும் எதிர்பார்க்கல. அண்ட் அது உண்மையான ஒரு விஷயமும் கூட. ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம பண்ணும் பொழுது அந்த விஷயத்துக்கு நம்ம ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிற ஒரு அறிவு நமக்குள்ளே வந்து இருக்கும், இருக்கணும், ஓகேங்களா. ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் வலியுறுத்துறாங்க. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கொரியன் பாய் அவர்கள் இன்னைக்கு வந்து எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டாப்புல. பயங்கர செம ஒரு மாதிரி வந்து இருந்தாங்க அரோரா சிங்கர் அவர்கள். அளவும் முடியாமல் அழுகிய நிறுத்தவும் முடியாமல் ஒரு மாதிரி வந்து இருந்தாங்க. ஆனால் கொரியன் பாய் வெளியே வந்து என்ன தெரியுமா சொல்லிட்டு போன ஆள், ஐயோ நானும் அரோராவும் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தாங்க பழகிட்டு போனோம் அப்படின்னு சொல்லி கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனா, டேய் ப்ளே பாய் பொழந்துடுறோம் ஒன்று அப்படின்ற மாதிரி வந்து இருந்தது. ஏன்னா ஆடியன்ஸ்க்கும் தெரியும் உன் வாயால் தானே நீ கெட்டுறது அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி வந்து சொல்லியிருப்பாப்புல. ஸோ எப்படி இருக்குது பாருங்க பாஸ், இவங்க ஃப்ரெண்டாக தான் பழகுனாங்களாம். ம் ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பார்வதி அவர்கள் கண் கேமராவுக்கு முன்னாடி நின்று அழுதுட்டு இருக்காங்க. ஸோ என்னை எல்லாருமே இப்படி தான் பார்க்குறாங்க, தப்பாக பார்க்குறாங்க, பட் நான் வந்து ஸ்ட்ராங்காக வந்து இருக்கேன், அம்மா நீ எதுவுமே கவலைப்படாத, நான் எல்லாமே கரெக்டாக பண்ணிப்பேன், எல்லாமே செஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் வந்து அழுதுட்டு இருக்காங்க. ஸோ அதோட எபிசோடு வந்து பார்த்திங்கன்னா எண்டப் ஆகுது. ஆக்சுவலாக நானும் இதை எண்டப் பண்ணிக்கிறேன், ஏன்னா ஏகப்பட்ட மினிட்ஸ் வந்து போயிட்டுருக்கு, ரொம்ப லென்த்தாக இருக்குது. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மட்டும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.